வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது கடுமையான சரிவுலேருந்து மீள முடியாமல் தொடர்ந்து கடுமையாக சரிஞ்சிட்டே இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தையில் சில பங்குகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 128 ரூபாய் 10 பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. ஒரு கிலோ 1,28,100 ரூபாவாக காணப்படுது. தங்கத்திற்கு மாறாக வெள்ளியோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் 1900 ரூபாய் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே காணப்படுது. அமெரிக்க பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா கேட்டபில்லர், கோல்ட்ஸ்மேன், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் போன்ற பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு அமெரிக்க பங்கு சந்தையை 45,500 புள்ளிகளுக்கு மேலே கொண்டு போயிருக்கு. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது கடுமையாக மிக கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கு. 24 தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 10,052ஆகவும், சவரன் விலை 80,416ஆகவும், அரை பவுன் 40,208 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஆகஸ்ட் 11லேருந்து இதுவரை நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு ஏற்றம் தான் இருக்குது. அந்த ஏற்றம் போகவும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 2,404 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் நம்மளுக்கு இந்த 24 தங்கத்தோட விலையானது காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து வருகின்ற வாரத்திலையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்போ அதிகபட்சமாக 81,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,214 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் மீண்டும் காணப்படுற வேலையில் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 73,712 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை 36,856 ரூபாவாக காணப்படுற வேலையில் நம்மளுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் 11 இதுவரை 1,840 ரூபாய் அந்த ஒரு ஏற்றம் போக சரிவு காணப்படுற வேலை மேற்கொண்டு நம்மளுக்கு 74,000லேருந்து 69,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் மாற்றலையும் இருக்க வாய்ப்பு.